ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு இப்போ 5 நிமிஷம் முன்னாடி பட்டர்ஃப்ளை நம்ம ஆத்துக்கு வந்தது. இப்போ ஆக்சுவலி நான் இன்றைக்கெல்லாம் விளக்கே ஏற்றலை. நான் விளக்கேற்றி ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுத்து. எனக்கு டைம் இல்லை. அண்டு கொஞ்சம் ஆற்றுல ஃபங்க்ஷன்லாம் வருதுனால அதில் பிஸியாக இருக்கோமா. ஆற்றுல விளக்கேற்றுறதோட சரி, இவரோட இது நாமாவும் எனக்கு சொல்ல டைம் இல்லை. இப்போ நான் சொல்லலை 2-3 நாளாகவே சுத்தமாக. எனக்கு டியூட்டியும் ரொம்ப பிஸியாக இருக்குது, நான் சொல்லவே இல்லை. மனசு கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஒரு நாமா கூட சொல்ல விடாமல் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறியே, ஏன் நீ வரவும் மாட்டேங்கிற, நான் உன் நாமாவும் நான் சொல்லலை, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நிறைய பேர் வருது என்கிட்ட வந்து உட்காண்ட்ருக்கு, என்னெல்லாமோ சொல்கிறா, நீ வரமாட்டேங்கிறியேப்பான்னு சொல்லி என்னைக்குன்னு இருந்தேன் நான். ஒன்றுமே இல்லை, நான் பாத்திரம் தேய்ச்சின்னு இருக்கும்போதே விளக்கே ஜென்ரலாக ஆற்றுல எப்பவும் போல் விளக்கேற்றிட்டு துளசிக்கு விளக்கேற்றிட்டு துர்காய்க்கு விளக்கேற்றி விட்டு இப்போ தான் 6 மணி 6:30 மணிக்கிட்ட தான் எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றினேன். அண்ட் ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா இதையே சொல்லிக்கிட்டே தான் நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பாத்திரமெல்லாம் தேய்ச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன் சோஃபாவில். அப்போது அழகான ஒரு பட்டர்ஃப்ளை, வெள்ளையாக சின்ன பட்டர்ஃப்ளை. இது ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, முருகப்பெருமானோட ஸ்லோகம் ஒன்று, அதை சொல்லின்னு இருந்தேன். அதை நான் இப்போ கொடுக்குறேன், எனக்கு எல்லாருமே அதை சொல்லுங்க. அதாவது அதை சொல்லியாச்சுன்னா கந்தசஷ்டி கவசத்தையே நம்ம 108 தடவை, அது 8 லைனாக 9 லைனாக தான் இருக்குது. அதை சொன்னால் கந்தசஷ்டி கவசத்தையே 108 தடவை சொன்ன புண்ணியம் அத்தனை பேருக்கும் கிடைக்குமா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகம் அது. அதை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கோ. எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கோ. நான் அந்த பட்டர்ஃப்ளை வந்ததையுமே நான் ஆக்சுவலி வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா விளக்கும் நான் ஏற்றலை, அவர் நாமாவே 2, 3, 4, 2, 3, 4 நாள் இருக்கும், நான் சொல்லவும் இல்லை, எனக்கு அந்த டைம் இல்லை. நீ அப்போ இருக்காய், நீ கவலைப்படாதடி, நீ சொல்லாட்டியும் நான் வந்துருவேண்டி அப்படிங்கிற மாதிரி அவர் காமிச்சாரா என்னன்னு தெரியலை. பட் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மனசில் வந்துட்டு ஒரு சந்தோஷம், ஒரு பலம் இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அவர் வரலையே அப்படிங்கிறத தவிர இந்த ஃபீல் ஆனால் இருக்குது. பட் நினச்ச காரியம் 100% சித்தி அடையலை, அதுவும் நான் உண்மைதான். பட் மனசு திருப்தியாக இருக்குது, அதுலேயே நம்ம ஓடிக்கின்னு இருக்கு. இங்கே பாருங்கோ.
முருகப்பெருமானே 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 முருகப்பெருமானே.
அப்பா சித்தரப்பா சித்தரப்பா சித்தரப்பா. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம விளக்கு ஏற்றலை, இனிமேல் அவ்வளோதான், எங்கே நமக்கு திரும்பி இதெல்லாம் எங்கே நம்ம என்றைக்கு ஆரம்பித்து என்ன கொண்டு வந்துட்டு என்ன அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது மனசில். ஆனால் இன்றைக்கி இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு இவர் நாம சரவணபவா சரவணபவா சரவணபவான் தான் சொல்லின்னு இருந்தேன். ஆக்சுவலி நான் அத்தனை அழகாக வந்து உட்காந்துட்டு இருந்தார். ரொம்ப இங்கே சோஃபாவில் உட்காந்துருந்துட்டு தரையில் உட்காந்துருந்துட்டு அப்படியே திருப்பி திருப்பி நம்ம மாத்துக்குள்ளேயே 15-20 நிமிஷம் கிட்ட சுற்றிக்கிட்டு இருந்தார். சந்தோஷமாக இருந்தது ரொம்ப. சரி, நம்ம இனிமேல நமக்கு ஒரு தைரியம் இருக்குது, அவர் வந்துடுவாருங்கிற தைரியம் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முருக நாமாவிற்கு இவருடைய பலம் கூடும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மற்ற தெய்வங்களை விட முருக நாமாவிற்கு இவருடைய பலம் கொஞ்சம் கூடவே இருக்குது. ஸோ முருகப்பெருமானோட நாமாவை எல்லாரும் நன்னா சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் அவர் வருவார். ஓம் சரவண பவன் மட்டும் கூட சொல்லுங்கோ, அது போதும். நான் அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு சரவணபவா சரவணபவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, பட் இவர் இன்னைக்கு சத்தியமான முறையில் நான் இவர் வருவார்னு கடுகளவும் நான் நினைக்கலைப்பா. அதாவது நினைக்காத நேரத்தில் தான் அவர் வருவார் போல் இருக்கு. தெய்வம் வரும் பபத்தில் எதிர்பார்க்காதது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த ஸ்லோகத்தையும் நான் இதில் கொடுத்துருக்கேன், நானும் சொல்கிறேன். நீங்கள் அதை எல்லாருமே நீங்கள் சொல்லுங்கோ. அதை சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். சித்தர் வந்துட்டு கண்டிப்பாக நிறைய பேர் என்கிட்ட புலம்பியிருக்கா, நான் எனக்கு இன்னும் வரலை மாமேன்னு நிறைய பேர் புலம்பியிருக்கா. அவள் அத்தனை பேருக்கும் அவர் வந்து காட்சி கொடுப்பார். நிறைய பேரோட இன்றைக்கும் நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டா, நிறையா பிரச்சனை இருக்குது மாமி அப்படின்னுட்டு. ஸோ எல்லாருடைய கஷ்டங்களும் மாறணும், எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற அதுக்காக தான் நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் அண்ட் எனக்கும் கொஞ்சம் ஒரு சில காரியங்கள் நிறைவேறணுங்கிறதுக்காக நான் வேண்டின்னு இருக்கேன். ஆனால் தெய்வத்தை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்க, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்னு சொல்லுவா பார்த்தேடா. ஸோ சத்தியமான முறையில் இன்னைக்கு இல்லாட்டியும் இனி ஒரு கொஞ்ச நாளையில் நமக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் தெரியும். அதனால தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கோ. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். பட் இப்போ எனக்கு மனசு கொஞ்சம் நன்னா இருக்க மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அவர் இங்கே வந்து உட்காந்துருந்தது போனதெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்தது மனசு எனக்கு. அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், திரும்பி எல்லாரும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை சொல்லுங்க, சரியா? பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீட முடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள்மாழி பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் வாகு கேயூரமும் ஈராறு புய முங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோப வீதமணி மார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுவோம். கண்டிப்பான முறையில் சித்தரும் முருகனும் வரும்.